SurveyHeart படிவத்தில் லாஜிக் தாவலை பயன்படுத்துவது எப்படி? லாஜிக் தாவல் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேலைவாய்ப்பு விண்ணப்ப படிவத்தை உதாரணமாக பார்க்கலாம். வேலை விண்ணப்பதாரர் தங்களுக்கு பணி அனுபவம் உள்ளதா என்பதை குறிப்பிடுமாறு கேட்கப்படுகிறார். ஆம் என்பதை தேர்ந்தெடுப்பது அனுபவம் பெற்ற வேலை பெயர்களின் பட்டியலை காட்டுகிறது. ஆனால் அவர்கள் இல்லை என்பதை தேர்ந்தெடுத்தால் நேரடியாக கல்வி பிரிவுக்குச் செல்வார்கள். படிவத்தை உருவாக்குபவராக உங்கள் படிவத்தில் லாஜிக் தாவல்களை அமைக்க SurveyHeart ஆப்பை திறக்கவும். சேர் பொத்தானை தட்டவும். புதிய படிவத்தை உருவாக்க ஃபோம் என்பதை தேர்ந்தெடுத்து அதற்கு வேலைவாய்ப்பு விண்ணப்ப படிவம் என்று பெயரிடவும். படிவத்தில் உங்கள் கேள்விகளைச் சேர்க்க சேர் பொத்தானை தட்டி கேள்வி வகையை தேர்ந்தெடுக்கவும். ஒவ்வொரு விருப்பத்திற்கும் வெவ்வேறு பின்தொடர் கேள்விகளை உருவாக்கவும். லாஜிக் தாவலை இயக்க லாஜிக் பொத்தானை தொடவும். ஒவ்வொரு பணி அனுபவ விருப்பத்திற்கும் வெவ்வேறு பாதையை அமைக்கவும். பயனர் ஆம் என்பதை தேர்ந்தெடுத்தால் அவர்கள் அனுபவம் பெற்ற வேலை பகுதிக்கு மாறுவார்கள். அவர்கள் இல்லை என்பதை தேர்வு செய்தால் அவர்கள் கல்வி பிரிவுக்குச் செல்வார்கள். கேள்விகளுக்கு லாஜிக்கை பயன்படுத்த சேவ் லாஜிக் பொத்தானை தொடவும். பணி அனுபவத்திற்கு ஆம் என்ற பதிலை தேர்வு செய்தால் உடனடியாக தோன்றும் ஆம் தேர்வுக்கான லாஜிக் ஜம்ப்களை அமைக்கவும். பணி அனுபவ விருப்பங்களான senior software engineer, IT project manager, data scientist and systems architect ஆகியவற்றிற்கு தொடர்பான கேள்வியைச் சேர்க்கவும். பயனர் அனுபவ கேள்விக்கு இல்லை என்ற பதிலை தேர்வு செய்தால் அவர்களின் கல்வித் தகுதி விருப்பங்களான இளங்கலை, முதுகலை மற்றும் முனைவர் பட்டங்களுக்கு தொடர்பான கேள்வியைச் சேர்க்கவும். படிவத்தில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் இதுவே முறையாக பயன்படுத்தப்படுகிறது. இரண்டு பிரிவுகளையும் முடித்த பிறகு அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் அவர்களின் விருப்பமான வேலை முறை பற்றி காட்டப்படும் பொதுவான கேள்விகளைச் சேர்த்து பின்னர் இரு பிரிவுகளுக்கும் இணைக்கவும். உங்கள் படிவத்தை பூர்த்தி செய்து லாஜிக் தாவல்களில் திருப்தி அடைந்தவுடன் உங்கள் மாற்றங்களை சேமித்து படிவத்தை சமர்ப்பிக்கவும். இப்போது நீங்கள் படிவத்தை உங்கள் பயனர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது அவர்கள் இலகுவான, தனிப்பயனாக்கப்பட்ட அனுபவத்தை அனுபவிக்க முடியும். இவ்வாறாக வேலைவாய்ப்பு விண்ணப்ப படிவத்தில் லாஜிக் தாவல்களை சேர்க்கலாம். இந்த சர்வேஹார்ட் பிரீமியம் அம்சத்துடன் உங்கள் உற்பத்தித் திறனை அதிகரிக்கவும். நன்றி.